இன்று செல்ல மனைவி இல்லாமல் கூட இருந்து விடுவார்கள். ஆனால் செல்பேசி இல்லாமல் மனிதனால் வாழவே முடியாது.
இன்றைய நட்புக்கு கால எல்லை இல்லை, வயது வரம்பு இல்லை, ஆண் பெண் வேறுபாடு இல்லை. ஒன்றாம் வகுப்பு.
நான்கு பேர் இன்றைய போட்டியிலிருந்து இல்லம் திரும்புகின்றீர்கள்.
தமிழ் எங்கள் உயிர்மெய் சுட்டிகளில் முதல் முறையாக அரங்கேறப் போகும் ஓர் அதிரடி நிகழ்வு. போட்டியிலிருந்து வெளியேறப் போகும் அந்த நான்கு செந்தமிழ் செல்லங்கள் யார் யார்? தமிழ் எங்கள் உயிர்மெய் சுட்டிகள் co-powered by Lakshmi Ceramics, Medway Hospital, wellness partner Sri Varma Ayurveda. திங்கள் முதல் வியாழன் வரை இரவு எட்டு மணிக்கு நமது சங்கரா தொலைக்காட்சியில்.
Tamil engal uyirmei chuttigal co powered by Lakshmi Ceramics. எக்கச்சக்க கலெக்ஷன், எல்லாமே ரெடி ஸ்டாக். மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், மருத்துவத்தில் மனிதம். Wellness partner Sri Varma Ayurveda, health harmony happiness. Associate sponsor Adhiya properties.